அனைவருக்கும் வணக்கம். மாணவன் சேனல்ல இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற அருமையான புத்தகம் வந்து ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம் என்ற இந்த புத்தகம், கன்ஃபெஷன் ஆஃப் ஆஃப் எக்கனாமிக் ஹிட்மேன் சொல்லி இங்கிலீஷில் வந்திருக்கும். இந்த புத்தகம் இப்போ கதைக்கிறதுக்கு உரிய தருணம் தான். இப்போ அரசியல் சூழல் இந்த உலகத்தில் நிகழ்கிறபடினால இது கதைக்கணுமென்ற ஒரு ஆசை, ஃபுல்லாக கதைக்கணும், ஃபுல் வீடியோ ஒன்று போடணுமென்ற ஆசை. ஏற்கனவே இது இந்த ஷார்ட் வீடியோ போட்டுக்கிறேன், கனவேர் கேட்டுக்கொண்டதற்கு இந்த வீடியோ செய்கிறேன். இந்த புத்தகங்கள் மாதிரி உலகம் தரம் வாய்ந்த புத்தகங்களை நீங்கள் பார்க்கணுமெண்டா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த புத்தகம் எதை சொல்ல வேண்டாம், உலக அரசியல் அல்லது உலக அரசியல்ன்றதே அமெரிக்காண்ட அரசியல் தான். அமெரிக்காண்ட அரசியல் அல்லது அவங்களோட தந்திரங்களை தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா எல்லாரும் சொல்லுவேன் இந்த புத்தகத்தை படிக்க சொல்லி. இது ஒரு என்னென்னு சொல்லலாம், பொலிட்டிக்கலாக ஒரு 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 தலை சிறந்த புத்தகம் என்று கூட சொல்லலாம். இந்த புத்தகத்தை எழுதின ஜோன் பெக்கின்ஸ் என்றவர் வந்து அமெரிக்கா அந்த சிஐக்காக சிஐஏக்காண்டி வேலை செஞ்ச ஒரு உளவாளி என்று தான் சொல்லணும். அவர் உண்மையிலே ஒரு பொருளாதார நிபுணராக இருந்தாலும் அமெரிக்கா அந்த சிஐஏ என்ற வலைக்குள்ள அம்பிட்டுட்டார் என்று தான் சொல்லணும். கடைசியா வந்து அவர் இந்த உலகங்கள் உலகத்துக்கு செய்த அநியாயத்துக்காக வேண்டியும் கடைசியா மனம் வருந்தி தான் இந்த புத்தகத்தை அவர் வந்து உண்மையா ஒரு வாக்கு மூலமா எழுதியிருக்கிறார். அமெரிக்கா என்ன செய்யும் என்றால், ஒரு ஆயுதம் இல்லாம ஒரு நாட்டை எப்படி அடிமைப்படுத்துறன்றதை இந்த ஒரு வசனத்துல சொன்னா அப்படித்தான் சொல்லலாம். ஆயுதங்கள் இல்லாம எப்படி ஒரு குறிப்பா அபிவிருத்தி அடைஞ்சு வார அல்லது ஏழை நாடுகளை வந்து எப்படி அடிமைப்படுத்துறன்றா இந்த புத்தகம். அவையில் என்ன செய்யணும்னா, அமெரிக்கன் ஏழை நாடுகள் ஆறாவது ஒருத்தன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கல, அந்த நாடுகள்ல ஏற்கனவே அவனுக்கு தேவையான சில வேலைகள் இருக்கும். உதாரணத்துக்கு கப்பல் துறைமுகங்கள் அல்லது மின்சார சம்பந்தமான விஷயங்கள் அல்லது யுரேனியம் இருக்கும், அல்லது மெயினாக வந்து பெட்ரோலிய வளங்கள், கடல் சார்ந்த வளங்கள், அல்லது அவங்களோட படைத்தளங்கள் அமைக்கக்கூடிய புவியியல் ரீதியான முக்கியமான இடங்கள் அவனுக்கு கண்ணுக்கு பட்டுதாண்டா ஏதாவது ஒரு சாட்டை சொல்லி அந்த நாட்டை அடிமையாக்கணுமென்ற அவங்க பிளான் போட்டிருக்கணும். மெயினாக அவைகள் கையாளுற திட்டம் வந்து என்னன்னா கடன் கொடுக்கறது. கடனை கொடுப்பினம் வந்து வட்டியோட கடனை முதல் கொடுப்பினம் கொடுத்து போட்டு சொல்லுவினம், இப்படி உங்களோட நாடை வந்து நான் சொர்க்கமாக்கி காட்டுறேன், இந்த கடனை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களோட நாட்டை அபிவிருத்தி செய்யுங்கன்னு கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியும் கடன் கட்ட முடியாத அளவுக்கான அளவு மிகப்பெரிய தொகையாக வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இவர் கடன் கட்ட முடியாம ஒரு நாளில் வந்து வலைக்குள்ள வந்து விழுவார். இலங்கை எப்படி விழுந்ததோ அப்படி ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ் வந்து வருமென்று ஏற்கனவே பிளான் பண்ணிடுவாங்க. கடனையும் கொடுத்து போட்டு ஒரு டீல் ஒன்று போடுவாங்க. அப்படின்னா உங்களோட அபிவிருத்திக்கு தேவையான மூலப்பொருட்களை வந்து உதாரணம் சீமேந்து, கொங்கிரீட், இந்த கம்பிகள், இரும்பு, உருக்குகள் இப்படியான பொருட்களை வந்து ஈவன் அவங்களோட இன்ஜினியர்ஸ், அதாவது நாலேஜை கூட எங்களோட நாட்டில இருந்து தான் நீங்கள் எடுக்கணும்ன்ற ஒரு பிளானை போட்டுருவான். காசையும் கொடுத்து போட்டு அதே காசையை வச்சு தண்டை மூலப்பொருளையும் விற்று போட்டு அவன் எந்த பொருளாதாரத்துல எந்த வீழ்ச்சியும் இல்லாம இருந்துருவான். நாடு அதல பாதாளத்துல வந்து பொருளாதார ரீதியில விளைக்கு இல்லை. இப்பதான் என்ன செய்வாங்கண்டா, எனக்கு அந்த துறைமுகத்தை தான், அல்லது இந்த எண்ணெய் வளத்தை தரணும், அல்லது ஒரு மின்சாரம் சம்பந்தமான விஷயத்தை தரணும், அல்லது இந்த இடத்துல ஒரு நாங்கள் ஒரு படைத்தளம் அமைக்கிறதுக்கு எங்களுக்கு இடத்தை தான், அட்லீஸ்ட் யூஎன்ல வந்து வாக்களிக்கல, அமெரிக்காவுக்கு எதிராக வாக்களிக்காத ரெண்டாவது சொல்லி இப்ப வந்து டீல் பேசக்கூடிய நிலைக்கு வந்து வந்துருவாங்க. அந்த நாடும் அடிமை நிலைக்கு வந்துடும். இதுதான் அவங்களோட டெக்னிக். இதுல இன்னொரு விஷயம் இந்த புத்தகம் வாசிக்கல தெளிவுபடும் என்னென்றா, இந்த உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, சர்வதேச நாணய நிதி ஐஎம்எஃப், இந்த யூஎன் இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு கீழே தான் இயங்கும். உதாரணத்துக்கு உலக வங்கி அல்லது இந்த ஐஎம்எஃப் உயர் பீடத்துல இருக்கிறார்களை நோட் பண்ணி பார்த்தா அவையில் ஏற்கனவே அமெரிக்காவின் பொலிட்டிக்கலில் வந்து ஒரு ஹைராக்கியில இருந்தாக்களா தான் இருக்குமன்றதை நாங்கள் நோட் பண்ணலாம். அட்லீஸ்ட் சிஐஏன்னு ஏதாவது ஒன்றுக்குள்ள இருந்து இதுக்குள்ள வந்து ஐஎம்எஃப்குள்ளேயோ அல்லது உலக வங்கிக்குள்ளேயோ எங்கேயாவது ஒரு பெரிய இடத்துல அவங்கெல்லாம் போய் நாங்கள் இருக்கிறத நுணுக்கமாக பார்த்தா வந்து நாங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி கடனை கொடுத்து நாசமாக்கி இந்த வலைக்குள்ள ஆறு விளாட்டால், இந்த வலைக்குள்ள விளாட்டா இன்னொரு டெக்னிக் வச்சுக்கிறாங்கன்னா அதுதான் பயங்கரவாதம் என்று ஒன்று சொல்லி கொண்டு வாரது. பயங்கரவாதத்தை அழிக்க போறோம்னு சொல்லி போட்டு அந்த நாட்டுக்குள்ள இறங்கி சண்டையை தாண்டி அவங்களையும் கொல்ல இல்லை எல்லாத்தையும் கொண்டு போட்டு அங்கே இருக்கிற வளத்தை எடுப்பாங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னால் இப்ப நடக்கிற மாதிரி ஈரான்ல நடந்த ஈராக்கில் நடக்கிற மாதிரி அணு ஆயுதம், இப்ப சதாம் ஹுசேனை கொண்டது வந்து சதாம் ஹுசேன் வந்து அணு ஆயுதம் வச்சுக்கிறாருன்னு சொல்லி அவர் அங்க போற தொடர்ந்து சதாம் ஹுசேனை அரெஸ்ட் பண்ணி தூக்கு தண்டனையும் விதிச்சாச்சு. தூக்கு தண்டனை விதிச்சா அப்புறம் அங்கே தேடி பார்த்தா அங்கே கடைசி மட்டும் எந்த ஒரு அணு ஆயுதமோ அல்லது பயங்கர ஆயுதமோ கடைசி மட்டும் இட்ட வரைக்கும் அங்கே கண்டுபிடிக்கப்படலைன்றதான் உண்மை. இப்படி ஒரு சாட்டை வச்சுக்கொண்டு அந்த நாட்டுக்குள்ள போயும் அந்த நாட்டுல வர என்னன்னு சொல்றது ஒரு வறிய நிலையை கொண்டு போறது, அவங்களோட பலத்தை உறிஞ்சுற வேலையை வந்து அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறன்றதை தெளிவுபட சொல்லும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த உலகத்துல வந்து தங்களுக்கு, அதாவது அமெரிக்காவின் திட்டத்துக்கு தங்களோட வழிக்குள்ள ஒருத்தன் வர இல்லை, அல்லது ஒரு நாடு வர இல்லை, அல்லது அந்த நாட்டின் தலைவர் வந்து அதுக்கு எதிராக இருக்கிறார் என்றால் இவங்க சில டெக்னிக்கை பயன்படுத்தி தங்களோட வழிக்கு இழுத்து பார்ப்பாங்க. இழுத்து பார்த்து சரி வரைட்டா சரி வராட்டா அந்த ஆள் வந்து ஏதாவது ஒரு விபத்துல செத் செத் சாவார்ன்றதான் உண்மை. நாங்கள் சில விஷயங்களை பார்க்குறோம், கார் ஆக்சிடென்ட் நடக்கும், அல்லது ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட், அல்லது ஃப்ளைட் ஆக்சிடென்ட், ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் அந்த பெரிய பீடங்களில் உயர் அதிகாரிகள் அல்லது பிரசிடென்ட் இப்படியான ஆட்கள் வந்து ஆக்சிடென்ட்ல சாகிறத பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு கொஞ்ச காலம் கழிச்சு செய்தி பெறும், இதுக்கு பின்னால சிஐஏ இருந்தது அல்லது மொசாட் இருந்தது, இது இப்படித்தான் நடந்ததுன்னு சொல்லி ஒரு புத்தகமாகவோ அல்லது ஒரு பேப்பர்ல ஆர்டிக்கலாக வர்றதை நாங்கள் வாசிக்கத்தான் போகிறோம். இப்போ ஈரான்ல கிட்டடியில வந்து நடந்த நம் குண்டுவெடிப்பு தாக்குதலாக இருக்கட்டும், அல்லது ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட்ல வந்து அவங்க ம், ஒரு ஆக்சிடென்ட் நடந்த ஒரு உயர் அதிகாரி வந்து இறந்ததாக இருக்கட்டும், அது அதுக்கு பின்னால எப்படி யோசிச்சு பார்த்தாலும் கொஞ்ச காலத்துல வெளியே வரும். இந்த அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் இந்த சிஐஏ மொசாட்டும் தானே அதுக்கு பின்னுக்கு இருந்து செய்தன்றதை நான் கொஞ்ச காலத்துல கேள்விப்பட போறோம்ன்றதான் உண்மை. இப்படியாப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள், ஆஹ் விறுவிறுப்பான ஒரு கதையா ஒவ்வொரு நாடுக்கும் எப்படி எப்படி போனேன், என்னென்ன செய்தான், எப்படி எப்படி காசு கொடுத்தான். அவர் இந்த புத்தகத்தை எழுதுனதுக்கு காரணம் வந்து அவர் லஞ்சமா உயர் அதிகாரிகளுக்கு கொடுத்த காசு வந்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு வந்து எத்தியோப்பியா, சோமாலியா போன்ற நாடுகளுக்கு வந்து சுத்தமான குடிநீரை அவ்வளவு ஆண்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய, இலவசமா கொடுக்கக்கூடிய அளவுக்கு தொகையை வந்து லஞ்சமா தான் கொடுத்திருக்கிறார் ரெண்டு வேதனைப்பட்டு தன்னை உயிர் போனாலும் பரவாயில்ல என்று எழுதின புத்தகம் தான் இந்த புத்தகம். ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம். சந்தர்ப்பம் கிடைக்கிறார்கள், உலக அரசியலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள், வாசிக்க வேண்டிய அருமையான படைப்பு. வாசிக்க மறந்துடாதீங்க. Thank you very much.